வணக்கம். சனி பெயர்ச்சி பலன்கள் 2025 முதல் 2027 வரை. 29 மார்ச் மாதம் 2025 சனி பகவான் பெயர்ச்சி ஆவார். அப்படி பெயர்ச்சி ஆகும்போது 12 ராசிகளில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு நற்பலன்களும் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு கெடு பலன்களும் அதிகமாக தருவார் என்பதை சிறு விளக்கமாகவே பார்க்கலாம். மேசராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி ஆரம்பமாகும். ஏழரை சனியில் விரயச்சனியாக சனி பகவான் வருவார். விரயச்சனி, ஜென்மசனி, பாதச்சனி. ஏழரை ஆண்டு காலங்கள் சனி பகவான் ஏழரை சனியாக இருக்க போகிறார் என்பதை மேசராசிக்காரர்கள் சிறிது கவனத்துடன் உங்களுடைய செயல்களை செய்து வந்தால் பெரிதளவு பாதகம் இருக்காது. எப்பவுமே சனி பகவான் பயிற்சியானாவே தொடர் கஷ்டம், பொருளாதாரத்தில் பின்னடைவு, முயற்சிகளில் அவ்வப்போது தடங்கள், குடும்பத்தில் சந்தோஷம் இல்லாத தன்மை, நண்பர்களும் எதிரிகளாக மாறக்கூடிய சூழ்நிலை, இதுதான் சனி பகவான் தருவது. ஆனால் உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் தசா வலிமையாக இருந்தால் எதுவும் பாதகமும் அவ்வளவு பெரிதாக இருக்காது. ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் சனி பயிற்சி என்பது தனிப்பதிவாக போடுறோம், கேட்டு பயன்பெறலாம். மேசராசி ஏழரை சனியில் ஆரம்பம். ரிஷபராசி வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். ரிஷபராசிக்காரர்களுக்கு உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 11ஆம் இடத்தில் சனி பகவான் அமர்வது. இதில் உங்களுடைய வாழ்க்கை என்பது மிகவும் சிறப்பாகவும் வெற்றிகளை தரக்கூடிய அமைப்பில் தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய நேரம் இதுன்னு சொல்லலாம். ரிஷபராசிக்காரர்களுக்கு அதிகப்படியான நற்பலன்களும் அதிகப்படியான அதிர்ஷ்டங்களும் தரக்கூடிய பயிற்சியாகவே இருக்கும் சனி பயிற்சி.
மிதுன ராசி கருமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தில் அமருவது தொழிலில் மாற்றங்கள் ஏற்பட்டால் முன்னேற்றங்கள் என்பது கட்டாயமாக இருக்கும். முன்னேற்றத்தை நோக்கி செல்லக்கூடிய காலகட்டமாகவே இருக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு. தொழில் மாற்றமும் அந்த தொழில் மாற்றத்தால் முன்னேற்றத்தை தரக்கூடியது. ஏழரை சனியாக இருந்தாலும் சரி, கண்டக சனியாக இருந்தாலும் சரி, அர்த்தாஷ்டம சனியாக இருந்தாலும் சரி, அஷ்டம சனியாக இருந்தாலும் சரி, ஆனால் மிதுன ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் 10ஆம் இடத்தில் அமரும்போது அவருடைய மூன்றாம் பார்வை 12ஆம் இடத்தில் பதிவது ஏழரை சனியில் விரய சனியை சந்திக்கக்கூடிய சில பாதகத்தை தருவார். ஆனால் முன்னேற்றங்கள் என்பது சனி பகவானை மட்டும் வைத்தில்லை, மற்ற கிரகங்கள் சொந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசா இது அனைத்தையும் ஒரு சீராக பார்த்து தான் பலன்களை சொன்னால் சரியாக இருக்கும். இதனுடைய பதிவை தனிப்பதிவை போகிற கேட்டு பயன்பெறுங்க. கடகராசி கஷ்டங்களிலிருந்து விடுபடக்கூடிய காலம். அஷ்டம சனி விலகி பாக்கியாதிபதியாக சனி பகவான் அமருவது யோகத்தை தரும். சனி பகவானுக்கு மிகவும் கெடு பலன்களை தருகின்ற இடம்தான் அஷ்டம சனி. இந்த அஷ்டம சனியில் எண்ணற்ற துன்பங்களை சந்தித்து வந்த இந்த கடகராசிக்காரங்க பொருள் இழப்பு, மான அவமான பல பிரச்சனைகள், ஒற்றுமை இல்லை, குடும்பத்தில் நிம்மதி இல்லை, செய்கிற தொழிலில் வருமானம் இல்லை, கடன், நோய், தேவைக்கு அதிகமான மனசுமைகளும் தாங்க முடியாத துன்பங்களும் வேதனைகளும் சந்தித்து வந்த இந்த கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி விலகி இனிமேல் உங்களுக்கு பாக்கியாதிபதியாக சனி பகவான் 9ஆம் இடத்தில் வந்து அமருவது யோகத்தை கொடுக்கும். சனி பகவான் 9ஆம் இடத்தில் அமரும்போது அவருடைய மூன்று பார்வையும் தைரியம், தன்னம்பிக்கை, விடாமுயற்சியால் வெற்றி பெறுவதற்கு தயாராக இருக்கலாம் கடகராசி. சிம்மராசி அஷ்டம சனியால் பல வகையான கஷ்டங்கள் என்பது வரும்.
இதிலிருந்து மீண்டு வருவதற்கு மிகவும் கடுமையான போராட்டங்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலையாக இருக்கும். எப்பவுமே சனி பகவான் அதிக தொல்லைகளை தரக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னாக்கா அஷ்டம சனி தான். அதுவும் சிம்ம ராசிக்கு பகை சனி பகவான். எப்பொழுதுமே ஜென்ம பகையாக இருக்கக்கூடிய சனி பகவான் கெடு பலன்களை அதிகமாக தருவார். அந்த கெடு பலன்கள் மட்டுமல்ல, உங்களுடைய வாழ்க்கையில் பல வகையான போராட்டங்களை சந்திப்பதும், உங்களால் கஷ்டங்கள் தாங்க முடியாத அளவிற்கு மனவேதனைகளும் பொருள் இழப்பும் நம்பிக்கை துரோகங்களும் சந்திப்பதும் அஷ்டம சனி காலங்கள் தான். ஆகையால் சிம்ம ராசிக்காரர்கள் மிகவும் பொறுமையாகவும் நிதானமாகவும் சிந்தித்து செயல்பட்டால் மிகவும் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனையிலிருந்து மீண்டு வந்துடலாம். அடுத்தது கண்டக சனியை சந்திக்க போகும் கன்னி ராசி. கண்டக சனி என்பது பாதகத்தை அதிகமாக தராது. ஆனால் தவறான வழிகளில் நீங்கள் போகிறதுக்கு உண்டான வழியை காட்டும். அப்படி தவறான வழியில் நீங்கள் போயிட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு மீண்டு வருவதற்குண்டான வழி இல்லாமல் அஷ்டம சனியில் அகப்பட்டு கொள்ளுவீங்க. ஆகையால் மிக கவனமாக செயல்பட வேண்டும் கன்னிராசி. எதற்குன்னு கேட்டிங்கன்னாக்கா, தவறு செய்வதற்கு வழி விடுவதும் சனி பகவான் தான். அந்த தவறை செய்துவிட்டு அதற்கு பிறகு தவறுகளுக்கு அஷ்டம சனியில் அகப்பட்டு கொள்ள வைப்பதும் சனி பகவான் தான். இறை நம்பிக்கை, தவறான பாதையில் செல்லாமல் இருப்பது, தவறான மனிதர்களுடன் சேராமல் இருப்பது, நீங்கள் எந்த முடிவாக எடுக்கிறதாக இருந்தாலும் உங்கள் பெற்றோர்களையோ அல்லது கணவன் மனைவியாக இருந்தால் உங்கள் உறவுக்காரர்களையோ கேட்டு ஒரு முறைக்கு இருமுறை சிந்தனை செய்து முடிவுகளை எடுப்பது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். துலாம் ராசி. வெற்றி என்பது எளிதல்ல, தோல்வி என்பது முடிவல்ல. துலாம் ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் 6ஆம் இடத்தில் அமருவது அபரிவிதமான வெற்றியை தரும். இதனால் வரையில் நீங்கள் சந்தித்து வந்த பல வகையான எதிர்ப்புகள், பல வகையான இழப்புக்கள், பல வகையான கஷ்டங்கள், எதிர்பார்த்திடாத நஷ்டங்கள் இருந்திருந்தால் சனி பயிற்சி உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு யோகத்தையும் சந்தோஷத்தையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கக்கூடிய காலகட்டமாகவே இருக்கும் இந்த சனி பயிற்சி. இதனுடைய பதிவை தனியாக போகிற கேட்டு பயன்பெறுங்க. அடுத்தது விருச்சக ராசி. அர்த்தாஷ்டம சனியில் சிக்கி தவித்து கொண்டிருந்த உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி விலகுவது.
விருச்சகத்துக்கு அர்த்தாஷ்டம சனி விலகினாலே இதனால் வரையில் தொழிலில் பின்னடைவு, வருமானத்தில் பின்னடைவு, எடுக்கின்ற முயற்சிகளில் தடை, தாமதம், எது செய்தாலும் அது முற்று பெறாமல் பாதியிலே நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தது இல்லையா? அதிலிருந்து முழுமையாக மீண்டு வருவது தான் சனி மாற்றம் என்பது. அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு சொன்னாவே அஷ்டம சனியில் பாதி, அதிலிருந்து விலகி பூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 5ஆம் இடத்தில் சனி பகவான் அமர்றது உங்களுக்கு நற்பலன்களை தரும். இதனுடைய பதிவை தனியாக போகிற கேட்டு பயன்பெறுங்க. அடுத்ததாக தனுசு ராசி. தனுசு ராசிக்காரர்களுக்கு அர்த்தாஷ்டம சனி ஆரம்பம். அர்த்தாஷ்டம சனி என்றாலே பயம் வேணாம். 4ஆம் இடத்தில் அமரும்போது எப்பவுமே உடல் நலத்தில் பாதிப்பை கொடுப்பார், மனநலத்தில் பாதிப்பை கொடுப்பார். இப்போவே அப்படித்தானே இருக்குது. இதுக்கப்புறம் வந்து அவர் சனி பகவானை வந்து புதுசாக ஏதாவது செய்யணுமான்னு கேட்டிங்கன்னாக்கா, சனி பகவானை வந்து மாற்றம் பெற்றாலே சில கஷ்ட நஷ்டங்களை தருவார். ஆனால் சனி மாறுவதற்குள் குரு பகவானும் மாற்றம் பெறுவதால் உங்களுக்கு பெரிதாக பாதகம் இருக்காது. குரு பெயர்ச்சிக்கு பிறகுதான் உங்களுக்கு சில கஷ்ட நஷ்டங்கள் வரலாம். இப்பொழுது இருக்கக்கூடிய பொருளாதாரம், தொழில், குடும்பத்தில் ஏற்பட்டிருக்கிற பிரச்சனை, உங்களுக்கு இருக்கக்கூடிய மனக்கவலை, தூக்கம் இல்லாத தன்மை, அலைச்சல், திருச்சல், மன உளைச்சல், அது குரு பகவானால் தான் உங்களுக்கு இந்த தொல்லை இருந்திருக்கும். குரு பகவான் மாற்றம் பெறுவார். அர்த்தாஷ்டம சனி என்பது பாதகமே இல்லாத அளவுக்கு உங்களுக்கு நற்பலனை செய்வார். இதனுடைய பதிவை தனியாக போடுறோம், கேட்டு பயன்பெறலாம். மகர ராசி ஏழரை சனியிலிருந்து முழுமையாக விலகக்கூடிய காலம் வந்தாச்சு. இதுக்கப்புறம் ஏழரை சனின்றதை உங்களுக்கு இன்னும் 30 வருஷம். இந்த ஏழரை சனியில் மகர ராசியான நீங்கள் ஒவ்வொரு காலகட்டத்திலும் நீங்கள் அனுபவித்து வந்த கஷ்டமோ நஷ்டமோ இனி அந்த கஷ்ட நஷ்டங்களிலிருந்து மீண்டு வருவதற்கும் உங்களுடைய வாழ்க்கையில் வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்வதற்கு முழுமையான வழியை சனி பகவான் காட்டுவார். சனி பகவான் எப்பொழுதுமே கொடுக்க ஆரம்பித்து விட்டால் மற்ற கிரகங்கள் எந்த நிலையில் இருந்தாலும் காப்பாற்றி விட்டுருவார். இதே சனி பகவான் மகர ராசி சனி பகவானின் சொந்த ராசி.
அப்படி இருந்தும் மகர ராசிக்காரர்கள் எண்ணற்ற துன்பங்களை அனுபவித்து வந்த காலங்கள் மாறி உங்களாலேயும் வாழ முடியும், மற்றவர்கள் முன்னால் வாழ்ந்து காட்ட முடியும் என்பதை சனி பகவானே உங்களுக்கு வழியை காட்டி உங்களுடைய வாழ்க்கையில் வளர்ச்சிக்கு உண்டான அனைத்து வகையான சிறப்பான பலன்களும் கொடுக்க ஆரம்பித்து விடுவார். கும்பராசி ஜென்ம சனி விலகப் போகிறது. பாதச்சனி கழிவுச்சனியாக சனி பகவான். ஜென்ம சனி விலகினாலே போதும். ஜென்மத்தில் சனி பகவான் இருக்கும்போது தான் அஷ்டம சனி மாதிரி தொட்டதெல்லாமே உங்களுக்கு பல வகையான கெடு பலன்களை கொடுத்து கொண்டே இருக்கும். ஜென்ம சனி வந்து ஜென்மத்தில் சனி பகவான் இருப்பார். நீங்கள் செய்கிறது எல்லாமே வீணாகும். அவருடைய மூன்றாம் பார்வையாக தைரியத்தை பறிச்சிடுவார். தைரியத்தை பறித்த உடனே நம்ம இதை செய்யலாமா அதை செய்யலாமா, எது செய்தாலும் கெடு பலன்களே இருக்குதுன்ற பயம் இருக்கும். ஏழாம் பார்வையாக அவர் ஜென்ம ராசியிலிருந்து சிம்ம ராசியை பார்ப்பார். உறவுகளால் சிக்கல் என்பது கட்டாயமாக இருக்கும். எந்த உறவாக இருந்தாலும் உதவிகரம் நீட்டக்கூடிய உறவுகளே பகையாளிகளாக மாறக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் ஜென்ம சனி. அது சொந்த பந்தங்களாக இருக்கலாம், கணவன் மனைவியாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம். எந்த உறவுகளாக இருந்தாலும் சனி பகவான் ஜென்ம ராசியில் இருக்கும்போது ஏழாம் பார்வையாக பார்க்கும்போது அந்த உறவுகள் எல்லாம் பகையாக மாறும். உதவி செய்தவர்கள் கூட உதவிகளை செய்யாமல் உங்களை விரோதிகளாக பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை. சனி பகவான் மாற்றம் பெற்ற உடனே உங்களுக்கு கழிவு சனியாக இருப்பதினால் இப்பொழுது சனி பகவானால் உங்களுக்கு முழுமையான நற்பலன்கள் கொடுக்க முடியவில்லை என்றாலும் படிக்கு பாதியாவது உங்களுக்கு உயர்த்தி நன்மைகளை செய்ய ஆரம்பித்து விடுவார். இதனுடைய பதிவை தனி பதிவை போகிற கேட்டு பயன்பெறுங்க. அடுத்தது மீனராசி. மீனராசிக்காரர்களுக்கு ஏழரை சனியில் விரயச்சனி முடிந்து ஜென்ம சனி ஆரம்பம் ஆகிறது. ஜென்ம சனி என்பது கும்பராசிக்காரர்களுக்கு சொன்ன மாதிரி ஜென்ம சனி படுபாதகத்தை செய்துவிடும். மிகவும் கவனமாக இருக்கணும். ஜென்மத்தில் சனி பகவான் வந்தால் உடலில் பிரச்சனைகள், தொழிலில் பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, எடுக்கும் முயற்சிகளில் தடங்கள், உங்களுக்கு உதவியாக இருந்தவர்கள் கூட பகைவர்களாக மாறக்கூடிய காலகட்டம் தான் ஜென்ம சனி.
2.5 ஆண்டு காலம் என்பது மிகவும் முன் எச்சரிக்கையுடன் இருக்கணும். தொழில் வருமானத்தை குறைக்கும். நல்லா இருக்கிற தொழில் கூட நஷ்டத்தை உங்களுக்கு கொடுப்பதற்குண்டான வாய்ப்பு இருக்கும். குடும்பத்திலும் சரி, நண்பர்கள் இடையும் சரி, பல வகையான சிக்கல்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலையாக இருக்கும். ஏழரை சனினாவே பயம் கிடையாது. ஆனால் பயத்தை உருவாக்கக்கூடிய அளவுக்கு கஷ்டமோ நஷ்டமோ ஒன்றின் பின் ஒன்றாக வந்து கொண்டே இருக்கும். அது மீன ராசிக்காரர்கள் கிடையாது. மேசம் முதல் மீன வரையில் உள்ள 12 ராசிக்காரர்களுக்கும் சரி, மேச ராசியில் அஸ்வினி நட்சத்திரம் முதல் கொண்டிருந்து ரேவதி நட்சத்திரம் வரை 27 நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் சரி, சனி பகவான் வந்தாலே கெடு பலன்கள் தான். ஆனால் அதிலும் சில மாற்றங்கள் இருக்கும். உங்கள் ஜாதகம், அந்த ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசா, அந்த தசா வலிமையாக இருந்தால் பெரிதளவு பாதகத்தை கொடுக்க மாட்டார். தசா வலிமையாக இருந்தால் கெடு பலன்கள் வரும். ஆனால் பெரிதளவு உங்களுக்கு அது கெட்டதாக நடக்காமல் நற்பலன்களை கொடுப்பதற்குண்டான வாய்ப்புகளும் இருக்கும். ஆனால் உங்கள் சொந்த ஜாதகத்தில் சனி பகவான் எந்த நிலையில் இருந்தாரோ அந்த பலன்களை கட்டாயம் கொடுப்பார். ஆகையால் 2025 சனி பெயர்ச்சியால் மேசம், ரிஷபம், மிதுனம் என்று சொல்லக்கூடிய 12 ராசிக்காரர்களுக்கும் ஒவ்வொரு பதிவாகவும் பலன்களை தனித்தனியாக போடப்படும். கேட்டு பயன்பெறலாம் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.